இந்த ஈஜாப் கபூல் எப்படி நடக்கணும் அப்படி என்றால், ஒலிகாரர் எனது மகளை அல்லது என் தங்கச்சியை அல்லது என்னுடைய சகோதரன் மகளை இல்லாட்டி என் பேத்தியை, ஏன்னா வாப்படாப்பாவும் ஒலிகாரராக வரலாம், இவ்வளவு மகருக்கு உங்களுக்கு நான் திருமணம் முடித்து தாரேன் அப்படி என்று சொல்லுவார். அது ஈஜாப். மணமகன் உங்க பேத்தியை உங்க மகளை நான் மனப்பூர்வமாக மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படி என்று சொல்லுவார். அது கபூல். இந்த ரெண்டும் குறைந்தபட்சம் ரெண்டு சாட்சி முன்னிலையில் நடக்கணும். ஷாபி மதுஹபின் சட்டத்தின்படி இந்த ஈஜாப் கபூல் எந்த மொழியில நடக்கணும்? பி லிசானி ஷாஹிதைன். அந்த ரெண்டு சாட்சிகள் என்ன மொழி பேசுறாங்களோ அந்த மொழியில தான் அந்த கல்யாணம் நடக்கணுங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஊர்ல கல்யாணம் நடக்குது அரபுல. அரபுல கல்யாணம் நடத்துறதால அசரத்து வரணும். இதை இப்படியே ஆக்கிட்டான் அவன் காசு சம்பாதிக்கிறதுக்கு. இந்த கல்யாணத்துல மௌலவி சாப் எதுக்கு வாரார் என்றால், கல்யாணத்தை அரபுல நடத்துறதுக்கும் அப்படியே பொண்ணுட விட்ட போய் நெத்தி முடிய பிடிச்சி மாப்பிள்ளை கிட்ட கொடுக்கறதுக்கும். ஏன்னா மாப்பிள்ளைக்கு முன்ன அவர் தான் தொடணும், பொண்ணு நெத்தி முடிய அவர் பிடிச்சு கொடுக்கணும். எங்க இருக்கு இந்த சட்டம்? அதை மாப்பிள்ளை போய் பிடிப்பார், நீ என்னத்துக்கு நடுவில் நம்பி மாதிரி தேவையில்லை. அந்த ரெண்டு விஷயத்துக்கு இவர் வாரார். மொத்தத்தில் இதே தேவையில்லை. அரபுல நடத்துறது ஷாபி மதுஹப் சட்டத்திலேயே இல்லை. என்ன சாட்சியை கொண்டாந்து வச்சுக்க அவனுக்கு என்னன்னே தெரியாது. என்னமோ சைனா எங்கன்னா என்ன முடிஞ்சா எவடத்தன்னு கேட்கான், அவனுக்கு என்ன நடந்துன்னே தெரியாது. அப்ப எதுக்கு சாட்சி? சாட்சிக்கு தெரியும் என்ன பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு. அப்ப அவன் மொழியில தான் நடக்கணும். இது ஷாபி மதுஹப் சட்டம், இதுதான் இஸ்லாம். இவ்வளவுதான் திருமணம். இந்த திருமணம் முடிச்சதுக்கு அப்புறமா அந்த மணமக்களுக்காக துவா செய்யக்கூடியது அடுத்தது. அது யாரு செய்யறது? அசரத்து செய்யறதா? இல்ல, வந்திருக்கக்கூடிய நம்ம ஒவ்வொருத்தரும் செய்கிறது. அந்த துவா தான் பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க ஜமஅ பைனகுமா ஃபில் கைர். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக, உங்களை சூழவும் அல்லாஹ் அருள் செய்வானாக, உங்க ரெண்டு பேரையும் அல்லாஹ் நலவில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அவ்வளவுதான். இந்த துவா பாடம் இல்லாதவங்க பாரக்கல்லாஹு லக், அல்லாஹ் உனக்கு அருள் செய்வானாக, அப்படி ஒரு வார்த்தையை கூட சொல்லலாம். அது முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸ். இந்த துவாவை பெண்கள் மணமகளுக்கும் ஆண்கள் மணமகனுக்கும் இந்த துவாவை ஓதிக்குவாங்க. அதோட கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு பிறகு மணமகன் ஒலிமா கொடுப்பார். ஒலிமாங்கிறது ஒரு சகனா கூட இருக்கலாம், 100 சகனா கூட இருக்கலாம். அது அவர் வசதிக்கேற்ற மாதிரி அவர் ஒலிமா கொடுப்பார். அந்த ஒலிமாவோட இந்த திருமணம் முடிஞ்சு போச்சு. அவர் மணமகளோட சேர்ந்து வாழ்வார். அந்த மணமகளை அவர் வீட்டுக்கு கொண்டு வருவார். இங்க சீதனம் இல்லை. பெண்ணுக்கு வீடு கொடுத்து அந்த பெண்ணில் வீட்டில் போய் தஞ்சம் போடுறது இல்லை. இன்னைக்கு ஒரு ஆம்பளைக்கு திட்டக்கூடிய பெரிய வார்த்தை நீ ஒரு ஆம்பளையாடான்னு கேட்கறது தான்.
ஒரு பெண் வீட்டில் போய் குடியிருக்கிறவன்ட்டு அந்த வார்த்தையை கேட்டால் ரொம்ப பொருத்தமாக தானே இருக்கும். அதை எப்படி திட்டுறதுன்னு சொல்லலாம். நம்ம நாட்டில் உள்ள பெரும்பான்மை சமுதாயம் அறவேட்டியையும் ஹாம்கா டிஷர்ட்டையும் போட்டுக்கு வயலில் வேலை செய்யக்கூடியவன் கூட அவன் பொண்ணு எடுத்து வீட்டுக்கு தான் கொண்டு வரான். ஆனால் நம்முடைய ஆட்கள் மெத்த படித்து மேதாவியாகி PhD முடித்து டாக்டராகி பொண்டாட்டிகிற வீட்டில் போய் தஞ்சம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சுபகுக்கு பொண்டாட்டியை எழுப்பி பாத்ரூம் போகணும்னு தலை சொறிகிறார். பெரிய படித்தவர். ஏன் கேட்காரண்டா பாத்ரூம் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஃபலோமி என்று கூட்டிக்கு போவாள். அண்டைக்கு போனவர் தான் பொண்டாட்டிக்கு பின்னால. அப்போ பொண்டாட்டியில வீட்டில் போய் இருக்கிறது இஸ்லாம் இல்லை. நம்முடைய ஆட்களுக்கு இதை வழங்கப்படுத்துறண்டா பாம்பு புத்து ரொம்ப பொருத்தம். ஊருக்குள்ள நிறைய வீடுகளை இவர் பிஎஸ்சியில், இவர் பிஹெச்டியில், இது மௌலவி சாப்பிட என்று நாம் சில வீடுகளை காட்டுறோம். மௌலை மாறும் அங்கே தான் போய் நிற்கிறாங்க. அது ஆற வீடு, மௌலையில வீடு, டாக்டரை வீடு, சேர வீடு, ஆறு சென்ன அது அந்த பிள்ளோட வாப்பா கட்டின வீடு. கரையான் கட்டின கூட்டுல தான் பாம்பு முட்டை குடிக்க போய் இறங்கின. ஊருக்கு பேரு பாம்பு புத்து. எங்கேயாவது பாம்பு கூடு கட்டுதா? பாம்பு கூடு கட்டினத்தை கண்டிருக்கேலா? கரையான் கூடு கட்டுற பேரு பாம்பு புத்து. அது மாதிரி தான் இன்றைக்கு நிறைய பேர் ஊடு இன்னார இன்னார இன்னாரன்னு சொல்லிட்டு இருக்கோம். இது சீதன கலாச்சாரம்.